ஒரு வழக்கு சிபிஐக்கு மாட்டப்பட்டிருக்கு. இப்போ விசாரணை நடக்கலை. விசாரணை தொடங்கும் போது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்தித்து தனிப்பட்ட முறையில் சந்திச்சு சந்திச்சு பேசும்போது இப்போ அந்த வழக்கு விசாரணைக்கு இந்த குடும்பம் என்ன பதில் சொல்லும்? நான் தானே விஜய், நான் வர்றதுனால தானே கூட்டம், என்னைய பார்க்க வந்த கூட்டத்தில் தான் நெரிசல், சாவு, மரணம். அப்போ அந்த குற்றப்பதிவில் எஃப்ஐஆரில் என் பேர் ஏன் இல்லை? உங்களுடைய பயணம் சேலத்தில் இருந்தது, அந்த ப திடீர்னு எதுக்கு கரூருக்கு மாற்றினீங்க?
கரூர் விஷயத்துல நாற்பத்தொரு பேர் உயிரிழந்தாங்க. நேற்று முப்பத்தி ஏழு குடும்பத்தை விஜய் பார்த்திருக்காரு. குறிப்பாக அங்க அங்க நேர்ல போய் போக முடியாத சூழ்நிலை அவங்க குடும்பத்தை வந்து பா- எப்படி பாக்குறீங்க இதை?
ஒரு வழக்கு சிபிஐக்கு மாட்டப்பட்டிருக்கு. இப்போ விசாரணை நடக்கலை. விசாரணை தொடங்கும் போது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்தித்து தனிப்பட்ட முறையில் சந்திச்சு சந்திச்சு பேசும்போது இப்போ அந்த வழக்கு விசாரணைக்கு இந்த குடும்பம் என்ன பதில் சொல்லும்?
இல்ல, அவங்க ஏற்கனவே போலீஸ் பாதுகாப்பு சரியில்லை தான் சொல்லியிருக்காங்க.
நான் சொல்கிறது கேளுங்க. இப்போ அந்த நாற்பத்தி ஒரு இறந்த குடும்பத்தை சிபிஐ விசாரிக்க போகும். நான் தனிப்பட்ட முறையில் அவங்கள சந்திக்கிறேன், அவங்களுக்கு இருபது லட்சம் பணம் கொடுத்துட்றேன். இப்போ சந்தித்து என்னை சந்தித்து சந்திச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த சிபிஐ அதிகாரிகள் போய் விசாரித்தா இந்த குடும்பம் என்ன சொல்லும்?
தமிழக
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, போயிட்டு போதுங்க, என் பையன் செத்தாங்க. இது என்ன மாதிரி விசாரணையாக இருக்கும்?
விசாரணை நம்பிக்கை இல்லையா சார்?
ஆ, சரியாக இருக்குமான்னு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள்.
விசாரணை சரியா இருக்காதுன்னு சொல்றீங்க.
நான் தானே விஜய், நான் வர்றதுனால தானே கூட்டம், என்னைய பார்க்க வந்த கூட்டத்தில் தான் நெரிசல், சாவு, மரணம். அப்போ அந்த குற்றப்பதிவில் எஃப்ஐஆரில் என் பேர் ஏன் இல்லை? புஷியானந்து தான் வேனில் ஏறி சொல்கிறாரு அந்த பேருந்தில். இப்போ அவர் அந்த இடத்துல இருக்கார். அவர் இவர் யார்? ஆதவ் அர்ஜுனா இருக்கார். அந்த ஆதவ் அர்ஜுனா பேருந்து எஃப்ஐஆரில் இல்லையே. குற்றம் யாரால நிகழுது? நான் கேட்கறது, இப்போ நான் சிபிஐ ஆஃபீஸரு, நான் கேட்குற குற்றம் யாரால நிகழுது?
போலீஸால
யாரால நிகழுது? யாரு?
போலீஸ் சரியான பாதுகாப்பு கொடுக்கல.
இது இது தப்பு. யாரால நிகழுது? யார் வருகையால நிகழுது?
ஏய், விஜய் வர்றதுக்காக பாதுகாப்பு போடல.
அது பேசக்கூடாது. வந்தது பாதுகாப்பு போடலைன்னா வண்டியில ஏறினவன்னு என்ன சொல்றீங்க? என்னை பத்திரமா பாதுகாத்து இங்க கொண்டு வந்து விட்ட காவல்துறைக்கு நன்றின்னு சொன்னது யாரு?
அது எல்லாருமே கேஸ் சொல்லக்கூடியது. யாரா இருந்தாலும் மீட்டிங் மீட்டிங் முடியும் போது
குற்றம், குற்றம், ஒரு குற்றம் தம்பி, ஒரு ஒரு குற்றம் நிகழுது. அந்த குற்றத்திற்கு முதன்மையான காரணி யார்? நான் வரலைன்னா கூட்டம் இல்லை, என்னை பார்க்க வந்ததுனால தான் கூட்டம். அப்ப யார் காரணம்? அப்ப காரணமானவரையே இந்த வழக்கு விசாரிக்காதுன்னா தம்பி, அப்ப விசாரணை எப்படி இருக்கும்னு பாத்துக்க.
சிபிஐ விசாரணையை வந்து முடக்கிறதுக்காக இந்த மாதிரி திட்டங்கள் தீட்டி கூட்டம் கூட்டியிருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்களா?
சிபிஐ விசாரணை என்னைக்கு ஆரம்பிக்கும்?
எங்க அங்க பாதிக்கப்பட்ட குடும்பம்லாம் இவரை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அது எங்க போய் விசாரிக்குது?
விசாரணை திசை.
ரெண்டாயிரத்துக்கு சம்மன் மட்டும் வேற கொடுத்துருக்காங்க. சி டி நிர்மல்குமாருக்கும் அதுக்கும் சம்மன்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க.
யாரு?
சி டி நிர்மல்குமாருக்கும் அது சம்பந்தமான
கரூர் வழக்கு பதியழகன்
சம்பந்தமான சம்மன் ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்காங்க.
அதுதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேருக்கு தான் எஃப்ஐஆர்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஆனா வருகை யாரோட வருகையால அங்க கூட்டம் கூட்டப்பட்டதுங்கிறதான் கேள்வி. அவர் ஏன் அந்த எஃப்ஐஆர்ல இல்லை?
இல்ல, நான் இங்க என்னன்னா முதல் நாள் டிஜிபி ஒரு கணக்கு சொல்றாரு, ஐநூறு பேர் பாதுகாப்பு இருந்தா இடையில திருச்சியில இருந்து எங்களால எடுக்க முடியல.
அது அப்புறம், அது நீங்க சொல்லக்கூடாது, சிபிஐ விசாரிச்சு சொல்லணும்.
இல்ல, அவரும் சொன்னாரு, டிஜிபி டிஜிபி சொன்னாரு பாதுகாப்பு
சி சி சிபிஐ விசாரிச்சு சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது. சிபிஐ விசாரிக்குதுல்ல, விசாரிச்சு சொல்லணும். இப்போ புஸ்ஸி ஆனந்த் முன்பிணை கேட்கிறார், எஃப்ஐஆர் போட்டவொடனே முன்பிணை கேட்கிறாரு, ஆன்டிசிபேட்டிவ் பெயில் கேட்கிறாரு. சிபிஐக்கு வழக்கு மாறின உடனே அந்த முன்பிணை வேணாம்னு வெளியில வந்துடுறாரு. அப்ப சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
வழக்கு விசாரணை இல்ல, அவங்க தனி எஃப்ஐஆர் போட்டு தானே வருவாங்க. சிபிஐ போட்டாங்க தனி எஃப்ஐஆர், அதுல தனி எஃப்ஐஆர்ல என்ன சொல்றாங்க அதுதானே பார்க்கணும்.
நான் கேட்கறது நான் கேட்கறது நீங்க முன்பிணை கேட்டு போட்ட வழக்கை ஏன் திரும்ப பெரிய? சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
பாதுகாப்பு
அப்புறம்
எதுக்கு? இல்ல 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 எதுக்காக பாதுகாப்பு அவசியம்?
நீங்க கடைசியா கடைசியா பார்ப்பீங்க. இது
இல்ல, விஜயை பாதுகாக்க என்ன அவசியம்? சிபிஐ
சிபிஐக்கு நீங்க இந்த வழக்கை கொண்டு வர்றத, விஜயையும் ஆதவர்ஜுனா வெளியில வச்சிருக்கிறத, கூட்டணிக்கு வரலைன்னா மறுபடியும் எஃப்ஐஆர் போடுவோம். நீங்க வேணா எழுதி வைங்க, வரல அப்படின்னா என்னென்ன சரி
பாஜக கூட்டணிக்கா?
இல்ல ட்ரம்போட
ஆனா போலீஸ் மேல எந்த தவறும் இல்லை, என்ன சொல்றாரு?
போலீஸ் மேல தவறு இருக்கா இல்லையாங்கிறது வேலை, அது விசாரிச்சு முடிவெடுக்கணும். காவல்துறை குற்றம் பண்ணியிருக்கா?
இல்ல, என் தரப்புனா ஐந்து மாவட்டங்களை கடந்து ஆறாவது மாவட்டமாக கரூர் பகுதிக்கு வரும்போது ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படலாம் சொல்லி அவங்களுக்கே தெரிஞ்ச மாதிரிலாம் தகவல்.
உங்க உங்களுடைய பயணம் சேலத்துல இருந்தது, அந்த ப திடீர்னு எதுக்கு கரூருக்கு மாத்தினீங்க?
இல்ல, சிஎம் ஏற்கனவே மீட்டிங் போட்டு பிறகு அதோட க்ரௌடா இருக்கலாம்னு சொல்லி இது பண்ணலாம்ல. நீங்க அது ஒரு எல்லா அரசியல் கட்சியோட இதானே.
அது மாதிரிதான் எல்லா அரசியல் கட்சியோட இது மாதிரிதான், அதுவும் அது மாதிரிதான்.
இல்ல, முழுமையாக விஜய் வந்து பாஜகவினுடைய பிடியில் இருக்கிறதா எடுத்துக்கொள்ளலாம். அந்த பொருள் முற்றிலும்
பிடியில இருக்காரா இல்லையாங்கிறது இல்லை, என் கேள்வி சரியா இருக்கா இல்லையா அதான் கேள்வி பேச்சுங்க. நான் கேட்குற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? தம்பி விஜய் அங்க வந்ததுனால தானே கூட்டம். அந்த கூட்டத்துல அவரை பார்க்க வந்த நெரிசல்ல தானே மக்கள் சிக்கி உயிரிழக்கிறாங்க. அப்ப அந்த கூட்டத்துக்கும் அவருக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அடிப்படையில விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாமா?
இருக்கா இல்லையா? இருக்கா இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய பேர் அவர் பேர் இல்ல.
இருக்கா இல்லையா? நான் கேட்கறது அந்த குற்றத்துல இவருக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? சம்மந்தம் இருக்கா இல்லையா?
இல்ல, அப்புறம் தமிழக அரசு எஃப்ஐஆர் போட்டுருக்கணும்ல, அவரே ஏ ஒன்னா போட்டுருக்கலாம், ஏன் போடல?
அதான் அவர்கிட்ட போய் கேளுங்க, ஐயா ஸ்டாலின்கிட்ட கேளுங்க. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
தமிழக அரசும் சாதகமா
சரி, தமிழக அரசு போடல, மத்திய புலனாய்வுத்துறை ஏன் போடல?
விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்ல. விசாரணையினுடைய அடிப்படையில ஒரு
அதுல விசாரிக்க வேண்டியது இல்லை, அது வெளிப்படையா தெரியுது. தெரியும் போது எதுக்கு விசாரிக்கிற?
தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் முன்கூட்டியே வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குதா? எல்லா கட்சிகளும் எப்பவுமே க- களத்துல வந்து அனைத்து கலைகளையும் முடிக்க முடிக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க. முன்கூட்டியே வருவதற்கான வாய்ப்புகள் எதுவும்
முன்கூட்டியே வர்றதுனால என்ன எது எது திருப்பங்கள் வரப்போகுது?
இல்ல, இப்ப தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம். தேர்தல் வந்தா இருநூறு இடங்கள்ல திமுக வெற்றி பெறும்னு சொல்லி ஒரு முன்கூட்டியே அவ்வளவு அமைச்சரும் சொல்லிட்டு இருக்காங்க, கட்சிகளும் சொல்லி. எப்படி பாக்குறீங்க?
அப்ப இரநூறு இடத்துல நாங்க தோற்று போவோம்னு சொல்லுமா அந்த கட்சி? ஜெயிப்போம் தான் சொல்லும்.
இல்ல, தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், இருநூறு இடங்கள்ல வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறாரு.
இன்னும் ஆறு மாசம் தானே இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன் முன்கூட்டியே கிழிச்சோசிக்கார மாதிரி பேசிட்டு இருக்கணும்?
சார்? தமிழகத்துல பல அணிகள் போட்டி போடுது.
திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறீங்க,
தமிழகத்துல பல அணிகள் இப்பவும் களத்துல போட்டியில இருக்கு. மீண்டும் வந்து ஆளுங்கட்சிக்கு தான் சாதகம் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நிலைமை.
அது சும்மா தம்பி, அதுக்கு சாதகமாக வரும் பாதகமாக இதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க. மக்கள் மனநிலையில மாறுதல் வந்ததுன்னா எந்த கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் வீழ்த்துவாங்க. என் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல அரசியல் வந்து நல்ல ஆட்சி உருவாகணுங்கிற எண்ணம் உருவாயிருச்சுன்னா மாறுதல், அதில் போய் பேசிட்டு கூடாது. இலங்கையில தொடர்ச்சியாக மூணு விழுக்காடு ஓட்டு வச்சிருந்தவன் தான் அந்த ஜனதா விமுக்தி பெரமுனா. இப்போ இருக்கல அனுரா இருக்கார்ல, அவரு மூணு விழுக்காடு தான் அந்த கட்சி ஓட்டு வச்சிருந்துச்சு. திடீர்னு ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு வாங்கி எப்படி அதிபராச்சு? மாறுதலை விரும்பிட்டான், கொண்டு வந்துட்டான். அதனால அது ஆளுங்கட்சிக்கு தான் சாதகமாக இருக்குங்கிற முடிவை நீங்கள் எடுக்கக்கூடாது.
திருநெல்வேலி திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறீங்க திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறீங்க. இதே இந்த பகுதிகளை திருநெல்வேலி தூத்துக்குடியை மையமா வச்சு புதிதாக ஒரு படம் எடுக்கிறாங்க, மைசல்ங்கிற படம் வெளியாச்சு, பார்த்தீங்களா? அவர் மீது வைக்கக்கூடிய ஜாதிய ரீதியிலான படம் எடுக்கிறார், மாரி செல்வராஜ் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க? ஒரு
அது அது சும்மா அந்த குற்றச்சாட்டு சாதிய ரீதியாக எடுக்கிறாருங்கிற குற்றச்சாட்டை நான் ஏற்கலை. ஏன்னா நான் எந்த களத்தில் எந்த நிலத்தில் வாழ்கிறேனோ அதுதான் இலக்கியமாவோ படைப்பாவோ பிரதிபலிக்கும். இப்போ அண்ணன் உதயகுமார் வந்தாருன்னா சின்ன கவுண்டர்னு எடுக்கிறார். இப்போ எங்கள் அப்பா பாரதி ராஜா வந்தாருன்னா அவர் வாழ்ந்த தேனி மாவட்ட மக்களின் வாழ்க்கையை எடுப்பார். அது மாதிரி தம்பி மாரி செல்வராஜ் அவர் வாழ்ந்த பகுதியில் இருக்கிற மக்களினுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிறார். நான் பார்க்கல, என்னை பார்க்க சொன்னார். நான் தொடர்ச்சியாக பயணத்தலங்களை பார்க்கல, நான் பார்க்குறேன்னு சொன்னேன். பார்த்த எல்லாரும் சொன்னது மிக சிறப்பாக எடுத்திருக்காருன்னு தான் சொல்கிறாங்க. அதில் வந்து சிலர் சொல்லுவாங்க சும்மா சாதிய படத்தை எடுக்கிறார் எடுக்கிறார். அவர் இல்லாத ஒரு சமநிலை சமூகத்துக்காக விரும்புகிற ஒரு படைப்பாளி அவர். அதனால அது படைப்புக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் என் தம்பி மாரி செல்வராஜை தெரியும். அவன் எடுத்துக்கொள்கிற படைப்புக்கு நூறு விழுக்காடு உண்மையாக இருப்பான். நூறு விழுக்காடு உண்மையாக இருப்பான். என் தம்பி வெற்றி மாறனும் நூறு விழுக்காடு அந்த படைப்புக்கு ஈடுபாட்டோடு இருப்பான், தவறு செய்ய மாட்டான். அது அதனால அந்த படத்தை சாதிய மோதலை தூண்டுறாரு வைக்கிறாருலாம் இயலாம காழ்ப்புணர்ச்சி, இன்னும் வயிற்றெரிச்சல்ல பேசுறது, அதை போய் பொருள்படுத்திக்கிட வேண்டியது.